ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் செல்வி பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்ங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால் விவசாயம், அதாவது நெல்லை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த முக்கியமான டாபிக் அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணம், சாப்பாடு இல்லை அப்படின்னா ஒரு மனுஷன் வாழ முடியாதுங்க. அப்போ இது முக்கியமான டாபிக் தானே. இந்த பசுமை வந்து கண்ணு கெட்ட முட்டி எவ்வளோ தெரியுதுன்னு பாருங்க. இது வந்து கண்ணுக்கு மட்டும் குளிர்ச்சி இல்லைங்க, அந்த வயலுக்குள்ளே வந்தாவே ஒரு மனசளவுலையும் இருக்கட்டு, இல்லை உண்மையாலுமே வந்து அது கூலிங்கான ஒரு இடம். அதாவது கண்ணுக்கும் கூலிங்கு, மனசளவுலையும் கூலிங்கு, உண்மையாலும் அது வந்து அந்த இடத்துல இருந்தால் ஒரு குளு குளு குளுன்னு ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஆனால் விவசாயத்துக்கு அந்த ஒரு நிலைமை இல்லைங்க. அந்த என்ன அப்படின்னு சொன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், விவசாயம்னு சொன்னாவே நம்மாழ்வார் தான் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். எல்லா பொருளுக்கும், அதாவது எல்லா ஒரு பிஸ்னஸ் மேன் செய்கிறாங்க அப்படின்னா எல்லா பொருளுக்கும் அவங்க தான் அவங்கவுங்க பொருளுக்கு வந்து விலை நிர்ணயம் செய்வாங்க. ஆனால் விவசாயமான நாங்கள் வந்து எங்களுடைய பொருளுக்கு விலை வந்து நிர்ணயம் செய்யவே முடியாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு பக்கம் ஒரு டிவியோ அல்லது ஒரு மொபைலோ அல்லது ஒரு என்ன நீங்கள் கடையில் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னாலும் ஒரு ரூபாயும் கூட குறைக்க மாட்டாங்க. அதில் ஒரு தொழில் நேக்கு இருக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் 29,999 ரூபா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த ஒரு ரூபா நமக்கு அதாவது ரவுண்டாக 30 ரூபாயின்னு போட மாட்டாங்க. 30,000ன்னு சொன்னால் நமக்கு வந்து ஷாக் ஆயிருமா. அதாவது 29,999 ரூபாயின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம 30,000 கொடுத்துட்டு திரும்பி ஒரு ரூபா திருப்பி கொடுப்பாரு. நம்ம என்ன நினச்சிக்குவோம், விவசாயமாக இருக்கிற நம்ம என்ன நினச்சிக்குவோம், ச்சே ஒரு ரூபாயை திருப்பி கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையாக, பரவாயில்ல நல்ல மனுஷனப்பா அப்படின்னு. 29,000 வாங்க தெரிஞ்ச அவருக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு ரூபா வாங்க தெரியாதாங்க. அதுதாங்க தொழில் நேக்கு. அதாவது அவர் ஒரு பிஸ்னஸ் செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரு பொருளுக்கு வந்து விலை நிர்ணயிக்க முடியும். ஆனால் விவசாயம் நமக்கு வந்து ஒரு ரூபா சேர்த்தி கேட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, இன்னைக்கு இங்கே ஒரு நெல் மூட்டைக்கு வந்து ஒரு 100 ரூபா சேர்த்தி கொடுத்துட்டீங்க, இல்லை சேர்த்து நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அறுவடைக்கு இப்போ ஆள்லாம் இல்லைங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, வண்டி வரணும். அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இப்போ வந்து விலையெல்லாம் எச்சாயிருச்சு, நீங்களே வந்து நெல்லுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒரு மூட்டைக்கு 100 ரூவா எச்சாயிருச்சு, இப்போ எங்கள் அறுவடைக்கு வந்து ஒரு மணி நேரத்தில் அப்புறம் ஒரு ரூபா எச்சாயிருச்சு அப்படின்ட்டுருவாங்க. நாங்கள் ஒரு ரூபா எச்சு பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து 10 ரூபா 20 ரூபா, அதாவது ஒரு அறுவடையாக இருக்கட்டும், அதாவது இயற்கை உரமாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு பிஸ்னஸ்லேருந்தும் எங்களுக்கு ஒரு ரூ. 10 எக்ஸ்ட்ரா இருக்கும். நாங்கள் ரூ. 1 லாபத்தை பார்த்துருந்தோம் அப்படின்னா, ரூ. 10 எங்களுக்கு அது நஷ்டமாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குதுங்க. ஆனால் மனசளவில் விவசாயிகளுக்கு வறுமை தானுங்க. இது வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. அந்த வீடியோ வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடுத்தது. இது வந்து அறுவடை, அதாவது பல யோசனைகள், பல கனவுகளோடு நின்றுட்டுருக்கோம். அதாவது போட்ட முட்டு வலி எடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ஆள் கிடைக்கிறது இல்லைங்க. எல்லாமே மிஷின் வந்துருச்சு. அதாவது ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 20 மூட்டை, ஒவ்வொரு நெல் வகைகளை பொறுத்து. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெல் வகை, பாரம்பரியமான நெல் வகைகள்லாம் வந்து அழிஞ்சிருச்சு. உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 1,32,000 வகைகள் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சர்வதேச அரிசி ஜீன் பேங்க் அப்படின்னு சொல்கிறதுல வந்து 1,32,000 வகைகள் இருந்துச்சு. அது வந்து பயன்பாட்டுக்கே கொண்டு வரல. அப்போ உலக அளவில் பார்த்தீங்கன்னா 40,000 ரகங்கள் மட்டும் கொண்டு வந்திருந்தாங்க, நடப்புக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இது உலக அளவில் வந்து 40,000 இருக்குது. இந்திய அளவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 6,000 வகையை தான் வந்து ரகங்கள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது நடப்பில் இருந்துச்சு. அதுவும் அழிஞ்சு அது 40,000லேருந்து அடுத்தது நான் 6,000, இந்திய அளவில் 6,000 இருந்துச்சு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 5,000 ரகங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்துச்சு. பாரம்பரியமான ரகங்கள் அப்படின்னா 5,000 ரகங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 ரகங்கள் வந்தால் இப்போ லைவ்ல இருந்துச்சு. அதுவும் அழிஞ்சு இப்போ வந்து எண்ணி சொல்கிற அளவுக்கு தான் வந்துருச்சு. ஹைப்ரிட் உள்ளுக்கு, அதாவது பாரம்பரியமான ரகங்கள் அழிஞ்சிட்டு இப்போ வந்து ஹைப்ரிட் உள்ளுக்கு வந்துருச்சு. பாரம்பரியமான ஒரு ரகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 100லேருந்து 165 நாள் வரைக்கும் அந்த ரகங்கள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகங்கள். அதாவது மழை சூழ்நிலை, மண், அதாவது கால சூழ்நிலைக்கும் மண்ணுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில ரகங்கள் வந்து கொண்டு வருவாங்க. அந்த ரகங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மாழ்வார் வந்து சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னால், இயற்கை உரங்கள், இயற்கையோடு சார்ந்து வாழ்கிறது தான் வந்து பாரம்பரியமான ரகங்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தார். அவர் வந்து இயற்கை, அதாவது மருந்து எதுவும் அடிக்கக்கூடாது, எல்லாமே இயற்கையாக கொண்டு வரணும். அரிசியிலேயே பல்லாயிரக்கான சத்து, பல்லாயிரக்கணக்கான மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து இயற்கை மூலமாக செய்கிற ஒவ்வொரு அரிசியிலும் பல்லாயிரக்கணக்கான சத்து, பல்லாயிரக்கணக்கான மருத்துவ குணங்கள், அப்படின்னு வந்து நம்மாழ்வார் வந்து சொல்லியிருந்தார். அப்போ அதை நம்ம வந்து இயற்கையை அழிச்சிட்டு செயற்கை, அதாவது மருந்தடிக்கிறது இந்த மாதிரி கொண்டு வர்றதுனால நோய் வந்து அதிகமாக, அதாவது வெளிநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மாழ்வார் ஒரு மேடையில் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, வெளிநாட்டில் வந்து மருந்து தயாரிக்கிறாங்க, நம்ம நாட்டிலிருந்து நோயாளியை கண்டுபிடிக்கிறாங்க, அந்த மருந்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நாட்டில் நோயாளிகளை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அது இப்போ வந்து முற்றிலும் உண்மையாயிட்டு வருது. ஏன்னா இப்போ இயற்கை அழிஞ்சிட்டு, இயற்கை உரங்களை அழிச்சிட்டு செயற்கை உரங்கள் வர்றையில் இது எல்லாம் நடைமுறைக்கு வருது. அவர் சொன்ன மாதிரி ஜெயராமன் அவர் வந்து நெல் வகைகள் வந்து எப்படி பாதுகாக்கணும், அவர் தான் வந்து நெல் வகைகளை வந்து அழியாமல் பாதுகாத்தது. அதுக்கு வந்து முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னு சொன்னது, அதுக்கு வந்து முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னு சொன்னால் ஜெயராம் அவர்கள் தான். அவர் வந்து நெல் வகைகளை வந்து அழியாம அவர்னால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்தாரு அப்படின்னு சொன்னா அவர் தானுங்க. நம்மாழ்வார் சொன்னாரு. அதுலயே வந்து ரகங்கள்ல வந்து பெண்களுக்குன்னு தனியா, உடல் வலிமைக்குன்னு தனியா, ஆரோக்கியத்துக்குன்னு தனியா, அடுத்து வந்து மருத்துவ குணங்களுக்குன்னு தனியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நெல் வகையிலையும் இவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அப்ப நம்மளுக்கு தெரியலைங்க. அதாவது இப்ப லைவ்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில பாரம்பரியமான நெல் அப்படின்னு சொன்னா ஒரு சிலது மட்டும்தான் இப்ப இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பூங்கார் அப்படிங்கிறது வந்து 100 நாள் அறுவடைக்கு வந்துருங்க. அது பெண்களுக்கு ஏற்றம் பெஸ்ட்டு. பெண்களுக்காக இருக்கிறது ஒரு 5 ரகம் இருக்குதுங்க. பெண்களுக்காகவே, பெண்களின் நலத்துக்காகவே இருக்கிறது வந்து 5 ரகம். ஒன்று வந்து பூங்கார், பால்குடை வாழை, வாடன் சம்பா, நீலச்சம்பா, பிசின் அப்படிங்கிறது வந்து இந்த 4 5 ரகங்களும் வந்து பெண்களுக்காக. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உடல் வலிமை. உடல் வலிமைக்காக பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு 6-7 ரகங்கள் இருக்கு. உடல் வலிமை அப்படின்னு சொன்னோம்னா ராஜபோகம், கொத்துமல்லி சம்பா, போலி நெல், மரநெல், மரத்தோண்டி, இரத்தச்சாலி, இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 வகை இருக்குதுங்க உடல் வலிமைக்குனே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கவுனி இதயத்துக்கு நல்லதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 150 நாள்ல வந்து அறுவடைக்கு வந்துடும். காட்டுச்சம்பா, காட்டுச்சம்பா அப்படிங்கிறது சத்து மிகுந்தது அப்படின்னா காட்டுச்சம்பா தானுங்க. காட்டுச்சம்பான்னு பேருக்கு தகுந்த மாதிரி அதுல சத்து வந்து அவ்வளோ இருக்குங்க. இலும்பை பூச்சம்பா அப்படிங்கிறது வந்துங்க பக்கவாதத்துக்கு நல்ல அரிசி. இது வந்து 120 நாள்ல வந்து அறுவடைக்கு வந்துடும். நவரா சம்பா அப்படிங்கிறது வந்துங்க 135 நாள்ல அறுவடைக்கு வந்துடும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுர்வேதம். குடைவாழை அப்படிங்கிறது 135 நாள்ல வந்து அறுவடைக்கு வந்துடும். வாழஞ்சம்பா அப்படிங்கிறது வந்து குடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. குடை வாழையும் வாழஞ்சம்பா ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா வயிற்று பகுதிகளுக்கு வந்து குடலுக்கு நல்லது. நல்லது அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டும் வந்து குடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. மருத்துவ குணம் உடையது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கார, கருப்பு கவுனி, வெள்ளைக்குடை வாழை, மாப்பிள்ளை சம்பா இதெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சர்க்கரை நோய்க்கு வந்து ரொம்ப பெஸ்ட் அப்படின்னா இதெல்லாங்க. தேங்காய் பூச்சம்பா, தேங்காய் பூச்சம்பா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 120 நாளில் வந்து அறுவடைக்கு வந்துடும். அது வந்து பொரி தயாரிப்பாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்றது இந்த பொரிங்க. அது வந்து 120 நாள் அறுவடைக்கு வந்துடும். எல்லாமே இயற்கை முறையில் செஞ்சால் எல்லாமே நல்லது தானுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை வகையான ரகங்களை பார்த்தோம். அது வந்து சிலது வந்து குழந்தைகளுக்குன்னு தனியாக ஒரு சில ரகங்களை பார்த்தோம். அது வந்து சில அரிசிகளை வந்து சமைக்காமையே குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா லீனாக இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து சமைக்காமையே கொடுப்பாங்க. அரிசியை ஊற வச்சு 2 மணி நேரம் கழித்து அதுக்குள்ளே வந்து நாட்டு சர்க்கரையும் தேங்காயும் கலந்து கொடுப்பாங்க. அது வந்து பல்லுக்கும் அடுத்தது வந்து உடம்புக்கும் வந்து வலிமையை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து சில ரக அரிசிகளை இருக்குது. இத்தனை வகையான மருத்துவ குணமுடைய ரகங்கள் அழிவதற்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மக்களாகிய நம்ம தானுங்க. அந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்துல விவசாயம் செய்யறதுக்கு ஹெல்ப்புக்கு வர்றவங்க எல்லாத்துக்கும், அதாவது வேலைக்கு வர்ற எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா விவசாயி நம்ம தோட்டத்துல வேலை செஞ்சவங்க வீடு பட்டினியா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நெல் ஃப்ரீயா கொடுப்பாங்களாம். கொடுத்து அவங்களுடைய வேலைக்கு வந்தவங்களுடைய குடும்பம் வந்து பட்டினியா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்ச விவசாயிக்கு சூழ்நிலை இப்ப மாறிடுச்சு. ஒரு கடனாக அதாவது ஒரு இடத்துல போய் நாங்க கடன் கேட்டோம் அப்படின்னா எங்களுக்கு கொடுக்கறதுக்கு இப்ப வந்து காலம் மாறிடுச்சு. எங்க சாப்பாடு வந்து வாரி வாரி கொடுத்தோம் அப்படின்னா அது விவசாயிங்க. இந்த காலத்துல எங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கும் கூட யோசிக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு விவசாயத்துக்கு வந்து லாபமும் இல்லைங்க, போற இடத்துல ஒரு மதிப்பும் இல்லைங்க. விவசாயி அப்படின்னு சொன்னா ஒரு ஏளனமா பாக்குற நாடுதாங்க இது. அதாவது ஃபர்ஸ்ட் சொன்னேன் என்ன அப்படின்னா, பாக்குறதுக்கு தாங்க இது வந்து பச்சை பசேன்னு குளிர்ச்சியா இருக்குது. ஆனா எங்க சூழ்நிலை இன்னும் மாறல அப்படின்னு சொன்னா அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. இப்ப நாங்க ஒரு விவசாயம் ஒரு இடத்துல ஒரு கடன் வாங்க போறோம் அப்படின்னு சொன்னா போனதே அவங்க கேட்கறது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, என்னன்னு கேட்பாங்க அப்படின்னா, விவசாய பார்த்து என்னன்னு கேட்பாங்க அப்படின்னா, எப்பா வாங்கின கடனை கட்டிடுவியா, கரெக்ட் டைம் கட்டிடுவியா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனா ஒரு பிஸ்னஸ் மேன் அங்க வந்தாரு அப்படின்னு சொன்னா, வாங்க சார், என்னங்க சார், சொல்லுங்க சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு வாங்கினதை கட்டிடுவியா அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஏன்னா எங்களுடைய தோற்றம் அப்படி, எங்களுடைய தோற்றம் அப்படி.
ஏன்னா வெயிலும் மழையும் பார்க்காம நாங்கள் கஷ்டப்படுறதுனால எங்களுடைய தோற்றம் அப்படி இருக்கும். ஆனால் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படி இருக்க மாட்டாங்க.
அவங்க எப்பவுமே ஒரு நெகிழா ஒரு நீட் ட்ரெஸ்ஸாக இருக்கும். எங்களுடைய தோற்றம் அப்படி இருக்காது. எங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு வறுமையான ஒரு தோற்றமாக தான் இருக்கும். எங்களுக்கு நீங்கள் வந்து சாருன்னு கூப்பிட வேண்டாம், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தா போதுங்க. அதுதான் இன்னும் நாங்கள் வந்து இன்னும் வறுமையிலேயே இருக்கோம் அப்படின்னு சொன்னேன்.
அவர் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை அழுத்தி அழுத்தி கேட்பாரு, கட்டிடுவீங்களா, நீ வாங்கின கடனை கட்டிடுவியான்னு. அப்போ எங்களுக்குள்ள ஒரு கேள்விக்குறி வந்துருங்க, ஒருவேளை கட்ட முடியுமா முடியாதான்னு. ஆனால் அந்த பயத்தை வெளியே காட்ட மாட்டோம். ஏன்னா நாங்கள் விவசாயிங்க, கொஞ்சம் திமிர் இருக்கும் இல்லையா. ஏன்னா எங்க நாங்கள் அழிஞ்சாலும் பரவாயில்ல, விவசாயி அழிஞ்சாலும் பரவாயில்ல, மற்றவங்க அழியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க விவசாயிங்க. அப்போ கொஞ்சம் திமிர் இருந்தா தப்பு இல்லைல்ல. அப்போ நாங்கள் சொல்லுவோம், என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோம்னா, எங்கள் பதில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஜல்லிக்கட்டு காளை வந்து வாடி வாசல்ல நிற்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஒரு கம்பீரமாகவும் ஒரு திமிராகவும் அந்த மாதிரி தான் எங்கள் பதில் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடியே கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உள்ளுக்கு பயம் இருக்கும், அது வெளியே காட்ட மாட்டோம். என்ன பயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கே மழை பெய்யாமல் போயிருமோ, அடுத்தது அறுவடைக்கு வந்ததுக்கப்புறம் மழை பெஞ்சிருமோ, இல்லை எங்காவது யாராவது ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பயம் இருக்குங்க.
ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அதாவது ஒன்று லாரி ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிடுறாங்க, பஸ்ஸுக்கு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்தையில் மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அதாவது வியாபாரிகள் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. எல்லா பிஸ்னஸ்லேயும் ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, நாங்களும் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி ஒரு 3 மாதம் விவசாயம் செய்யாமல் போட்டால் இந்த நாடு எப்படி மாறும் அப்படிங்கிறத சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. கொரோனா டைம்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்கட்டும், எந்தெந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம விவசாயத்தை நோக்கி தான் ஓடி வந்தாங்க. ஏன் சூழ்நிலை அப்படின்னு சொன்னோம்னா அதுதாங்க இயற்கை. அன்னைக்கு அங்கிருந்து ஓடி வந்தீங்க. அதுக்காக நான் விவசாயத்திலிருந்து கிராமப்புறம் போகாதீங்கன்னு சொல்லலை. ஆனால் விவசாயத்தையும் கொஞ்சம் திரும்பி பாருங்க, விவசாயத்தையும் கொஞ்சம் மதிங்க அப்படின்னு தான் சொல்றேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பழமொழி இருக்குங்க அந்த காலத்துல. என்ன பழமொழி அப்படின்னு சொன்னா, அதாவது விவசாயியான நாங்க வந்து சேத்துல கால் வச்சாதான் மற்ற பிஸ்னஸ் மேனா இருக்கட்டும், மற்றவங்க யாரா இருந்தாலும் சாப்பாட்டுல கை வைக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அது உண்மைதானேங்க. அதனாலதான் எங்க தோற்றம் அப்படி இருக்குது, அவங்களுடைய தோற்றம் அப்படி இருக்கு.
பார்க்குறவங்களுக்கு கம்பீரமாக இருக்கும் மற்றவங்களுடைய தோற்றம், பிஸ்னஸ் மேனுடைய தோற்றம். ஆனால் நாங்கள் உண்மையான கம்பீரமானவங்க அப்படின்னா ஒரு விவசாயி தானுங்க. உழுகிற ஒவ்வொரு நெல் மணியும் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட பிள்ளையாட்ட வளர்த்திருப்போங்க. 6 மாதம் கஷ்டப்பட்டு அது மழையும் வெயிலும் பார்க்காத சம்பாரித்த ஒவ்வொரு நெல்மணியும் எங்களுடைய பிள்ளையா பார்க்குறோங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட பார்த்தீங்க அப்படின்னா விவசாயியும் ஒரு பிஸ்னஸ் மேனும் 2 பேரும் ஒட்டுக்கா போனோம் அப்படின்னா வரவேற்புக்கு நிற்கிறவங்க கூட என்ன செய்வாங்க அப்படின்னா, பிஸ்னஸ் மேனை வாங்க, சாப்பிட்டீங்களா, ஊரில் நல்லா இருக்காங்களா, கொஸ்டின் மேலே கொஸ்டின் அவங்க மேலே வைப்பாங்க. அதுவே ஒரு விவசாயி கூட போயிருப்போம், அவங்கள என்னன்னு கேட்பாங்க, வாப்பா போய் உள்ளுக்கு உட்காரப்பா வர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வரவேற்புலேயே இவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்களேன், ஒரு பிஸ்னஸ் மேனுக்கும் விவசாயிக்கும். அதாவது விவசாயம் எல்லாரும் விவசாயமே செய்யுங்கன்னு சொல்லலை, கிராமத்திலேயே இருங்கன்னு சொல்லலை. அதாவது நகரத்தை நோக்கி போறீங்க அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் கிராமத்துல இருக்கிற ஒரு விவசாயத்துக்கு தகுந்த மரியாதை கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுறேன். கற்பனை பண்ணி பாருங்களேன், எங்களுடைய விவசாயம் நாங்கள் இந்த கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் செய்கிறோம் அப்படின்னா இந்த நாடே வந்து வந்து விவசாயத்தை தான் அடிப்படையாக வச்சிருக்கு. அப்போ இத்தனை கஷ்டம் நாங்கள் படாமல் இருந்தோம், உங்களையாட்டவே நாங்களும் படாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கிராமத்து நகரத்தில் இருக்கிற யாரும் சாப்பிட முடியாதுங்க. இந்த காலத்து சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரிசி அதிகமாக எடுத்துக்க கூடாது, காய்கறிகளை தான் அதிகமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது டாக்டருடைய ரெக்வெஸ்ட்டு. அப்போது சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அளவாக எடுத்துக்கணும். இப்போ அரிசியாக இருந்தாலும் அளவு தானுங்க. அளவுக்கு மீறினா அமுதும் கூட நஞ்சு அப்படிங்கிறது ஒரு பழமொழி இருக்குது. ஒவ்வொரு விவசாயியும் அவனுடைய பொருளுக்கு எப்போ அவனே விலையை நிர்ணயிக்கிறானோ அன்னைக்கு தான் வந்து விவசாயம் வளருதுன்னு அர்த்தம். இப்போ நகரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டாக இருக்கிறது என்ன அப்படின்னா, உள்ளுக்கு என்ன பொருள் அது டேஸ்ட்டாக உடம்புக்கு நல்லதா அப்படிங்கிறது யாரும் கவனிக்கிறது இல்லை. மேலே இருக்கிற படத்தை பார்த்து தான் ஏமாந்துடுறாங்க. கலர் கலரான கவரு, ஸ்வீட்டான பேர், நல்ல பிராண்டு அப்படின்னு சொல்லி சாப்பிட்றீங்க. ஆனால் அதுக்குள்ள உள்ளே இருக்கிறது வந்து சத்தானதா உடம்புக்கு கெடுதலா அப்படிங்கிறது நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க நகரத்தில் இருக்கிறவங்க. ஆனால் வில்லேஜில் இருக்கிற நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேலியில் இருக்கிறது, மரத்துக்கடியில் இருக்கிறது, மண்ணுக்கடியில் இருக்கிறது, செடி கொடியில் இருக்கிறத நாங்கள் விரும்பி சாப்பிட்றோம். உங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற பிராண்டில் சில பேரெல்லாம் எங்களுக்கு வாயிலேயே நுழைய மாட்டேங்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சின்னதாக கமெண்டில் லைக் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா அதையே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ அல்லது உங்கள் ரிலேஷனோ யாராவது விவசாயம் செஞ்சுருந்தாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஷேர் பண்ணுங்கள் உண்மையான்ட்டு.